ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளி சாதம் பார்க்க போகிறோங்க. இந்த தக்காளி சாதம் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு பேனில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் பெரிய சைஸ் வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறாங்க. நல்லா வதக்கிட்டு நான் ஒரு மூணு தக்காளி விழுதாக அரைச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி கட் பண்ணி சேர்க்குறதோட இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்தா தக்காளி சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதம். இப்போ ஒரு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. எண்ணெயிலே நல்லா வதங்கி சுருண்டு வரணும் தக்காளி தொக்கு. இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒன்றரை கப்பு கிட்ட நான் ரைஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த தக்காளி தொக்குக்கு எனக்கு ஒன்றரை கப் கிட்ட ரைஸ் கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் எவ்வளோ தக்காளி சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரைஸ் சேர்த்து நீங்கள் கலந்துக்கலாம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம ThulasiMani Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.